ஹை ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malliserial தாங்க. malliserial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நர்மதா இருந்துட்டு எப்படியோ வந்து என் உயிர் வந்து தப்பிச்சது, இல்லைன்னு வச்சுக்கோ நான் வந்து இந்த இடத்துலயே வந்து செத்து போயிருப்பேன். எனக்கு வந்து அனிமனும் வந்து தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, நான் வந்து யாரையும் வந்து கிட்னப்பும் வந்து பண்ண மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், பேசாமல் வந்து நான் இந்த ப்ராஜெக்டை வந்து கைவிட்டுறலான்னு சொல்லிட்டு வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருடைய வீட்டுக்காரங்க கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னது ப்ராஜெக்டை வந்து கைவிடுறதா? அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து முடியாது. எதுக்காக வந்து நீ வந்து இப்போ வந்து இப்படி வந்து மாத்துற அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து கேட்கவும், என்னது மாத்துறேனா? என் உயிரே வந்து அவங்க வந்து மறுபடியும் வந்து என் உயிரை வந்து காப்பாற்றிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் வந்து நன்றி கடனாக இல்லாமல் வேற என்ன வந்து என்னை வந்து பண்ண சொல்கிறேன்? அந்த நிஷாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறேன் நான், என்னாலலாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் என் பாட்டுக்கு வந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நர்மதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இருந்துட்டு அவங்களுடைய வீட்டுக்காரர் இருந்துட்டு, நீ அதெல்லாம் வந்து ஒன்றும் வந்து ஃபோன் பண்ணி வந்து சொல்லாத, நாம் வந்து பொறுமையாக இருந்து வந்து காயை வந்து நவுத்திக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வந்து வேலையை முடிச்சுட்டு பணத்தை வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நீ வந்து எதுக்காக வந்து அவசரப்படுற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன அவசரப்படுறேன், என்ன முந்திரி கொட்டை மாதிரி வந்து பண்ணுறேன், கரெக்டாக தான் நான் வந்து சொல்கிறேன். என்ன என் உயிரை வந்து நீ கூட வந்து காப்பாற்றலை, நீ வந்து ஏதோ அந்த பொண்ணை வந்து கடத்துறேன் கிழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ ஒரு பக்கம் போயிட்ட. எப்படியோ வந்து மல்லியும் விஜயும் வந்து இருந்ததுனால வந்து நான் வந்து தப்பிச்சேன். இல்லைன்னா வந்து என் நிலமை வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சமாச்சும் வந்து யோசிச்சு பார்த்தீங்களா? யாருமே வந்து என்னை வந்து காப்பாற்றிருக்க மாட்டாங்க. நான் இந்நேரம் வந்து அடிபட்டு அதுக்கப்புறம் வந்து என் பணத்தை தான் வந்து எல்லாரும் வந்து பார்த்துருக்கணுமே தவிர என்னை வந்து யாரும் வந்து காப்பாற்றுறது வந்து அவங்க தான். அதனால் நான் அவங்களுக்கு வந்து எந்த துரோகத்தையும் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நர்மதா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒன்றும் வந்து வேணாம், நீ வந்து என்ன பாவம் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலே வந்து நீ வந்து இப்படி வந்து பேசுகிறது வந்து எனக்கு வந்து மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து வந்த வேலையை வந்து கரெக்டாக வந்து முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டு பேரும் வந்து கப்புள்ஸ்க்கான ஒரு டிக்கெட் இருக்குது, அந்த கூப்பனை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து அமுச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து நம்ம வந்து கடத்திக்கிட்டே வந்து நம்ம பாட்டுக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த கப்புள்ஸ் டிக்கெட்டை வந்து எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து போயிட்டா இந்த பக்கம் வந்து வெண்பா மட்டும் வந்து தனியாக இருப்பாங்க, நான் வந்து ஆன்ட்டி கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருப்பாங்க. ஆனால் ஆன்ட்டி தான் வந்து சரியான ஆன்ட்டியாச்சே, கேடி கெட்ட ஆன்ட்டியாச்சே, அவங்க வந்து உன்னை வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க வெண்பா, நீ அவங்கள வந்து நம்பிக்கிட்டு ஆன்ட்டி கூட இருக்கேன் ஆட்டுக்குட்டி கூட இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியெல்லாம் வந்து சொல்லி நீ வந்து வந்துடாத. ஸோ உன்னை வந்து கடத்திட்டு போகிறது தான் அவங்களுடைய பிளானு. ஸோ விஜயும் மல்லியும் வந்து அந்த கூப்பன் கோடை வந்து யூஸ் பண்ணி அவங்க வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து போயிட்டாங்கன்னா இந்த பக்கம் வந்து வெண்பா வந்து தனியாக இருப்பாள். அந்த சமயத்தில் வந்து வெண்பாவுக்கு வந்து நான் வந்து ஸ்நாக்ஸ் வந்து கொடுக்குறேன், ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கு உடனே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சாப்பிட்லாமே, அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து கார்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு கேட்கவே. அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து இருக்குது, நாங்கள் கூட தான் வந்து வாங்கி சாப்பிட மாட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போது தெரிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு ஸ்நாக்ஸில் வந்து மயக்க மருந்துங்க வந்து கொடுத்து கலந்து அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து அழகாக வந்து தூக்கிட்டு வந்து போயிடுவாங்க. அதுதானே வந்து பிளானு. இது எத்தனை கதையில் என்ன மாதிரியான ஒரு இதுலலாம் நாங்கள் வந்து பார்க்கல, எத்தனை சினிமாவில் வந்து பார்க்கல. இந்த கதையை வந்து எப்படி வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அடுத்த வீடியோ வந்து இருக்கும்போது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.